மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக அரசு கெட்டுப்போன உணவை வழங்கியதால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் திமுக பிரமுகரை முற்றுகையிட்டு தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
பட்னியா கூட நாங்க சாகுறோம். எங்களுக்கு இந்த சாப்பாடு வேணாம். நாங்க இன்னும் கூட குடல சுருங்கி சேர்த்தா கூட பரவாயில்ல.
என்ன நீங்க இந்த சாப்பாடு நல்லா நல்லா சாப்பாடு எப்படி போய் போட்டு நல்ல சாப்பாடு தான். நீங்க இதெல்லாம் பேசாதீங்க நீங்க. நல்ல சாப்பாடு.
பென்சல் புயல் காரணமாக எவ்வித முன்னறிவிப்புமின்றி சாத்தனூர் அணை திறந்ததால் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் வெள்ளக்காடாக மாறியுள்ளது. மேலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கூட கொடுக்காமல் திமுக அரசு அலைக்கழித்து வருவதாக மக்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கெட்டுப்போன உணவை வழங்கிய திமுக பிரமுகரை சுற்றி வளைத்து மக்கள் சரமாரியாக கேள்வி கேட்ட வீடியோவானது இணையத்தில் வைரலாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக விடியல் ஆட்சி தருவதாக சொல்லி ஆட்சிக்கு வந்த முதல்வர் ஸ்டாலின் தற்போது இரவோடு இரவாக சாத்தனூர் அணை திறந்து மக்கள் உயிரோடு விளையாடியது மட்டுமில்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க கூட வக்கில்லை என்றால் ஸ்டாலின் தனது பதவியை ராஜினாமா செய்வதுதான் எட்டு கோடி தமிழக மக்களுக்கும் நல்லது என்றும், வருட வருடம் டிசம்பர் மாதம் மழை வெள்ளம் வரும் என தெரிந்தும் கூட மழை வருவதற்கு முன்பாக கால்வாயை தூர்வாராமல் மழை பெய்து கொண்டிருக்கும் போது இரவு நேரத்தில் கால்வாய் தூர்வாருவதாக உதயநிதி ஸ்டாலின் போட்டோ ஷூட் செய்கிறார் என்றால் நம்ம எல்லாம் பார்த்தால் உதயநிதிக்கு பைத்தியம் போல தெரிவதாக Savukku Shankar விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.